சாயி ராமாயணம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. கீதை ஸ்லோகத்திற்கு விசேஷ விளக்கமும் சமாதி கோயில் நிர்மாணமும். சென்ற அத்தியாயத்தில் ஹண்டி வர்ணனை சுருக்கமாக சொல்லப்பட்டது. தத்தாத்ரேய பக்தி வலுப்படுத்தப்பட்ட விவரமும் நெய்வேத்தியமும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்ட விவரமும் சொல்லப்பட்டன. கதை சொல்லும் திட்டத்தில் ஒவ்வொரு அத்தியாயத்தின் முடிவிலும் அடுத்த அத்தியாயத்தின் விஷயம் பற்றி குறிப்பளிக்கப்படுவது அனைவருக்கும் தெரிந்ததே. ஆனால் சென்ற அத்தியாயத்தை முடிக்கும் தருவாயில் அடுத்து சொல்ல வேண்டிய கதை எனக்கு ஞாபகத்திற்கு வரவே இல்லை. ஆகவே சாயி எதை ஞாபகப்படுத்துகிறாரோ அதை எழுதலாம் என்று நினைத்தேன். ஏற்கனவே தெளிவாக அறிவித்தவாறு சாயியின் கிருபையால் எது ஞாபகப்படுத்தப்பட்டதோ அதை விவரிக்கிறேன். ஆகவே இடைஞ்சல்களை தூரமாக தள்ளி வைத்துவிட்டு சாந்தமான மனதுடன் முழு கவனத்துடனும் கேட்கும்படி கதை கேட்பவர்களை பிரார்த்தனை செய்கிறேன். உங்களுடைய மனம் ஆனந்தம் அடையும். ஒரு சமயம் சிறந்த பக்தரான நானா சாந்தோர்கர் மசூதியில் உட்கார்ந்து கொண்டு பாபாவின் பாதங்களை பிடித்து விட்டு கொண்டே ஸ்ரீமத் பகவத்கீதையின் ஸ்லோகங்களை மெல்லிய குரலில் ஓதிக்கொண்டிருந்தார். பாபாவின் பாதங்களை பிடித்துவிட்டு கொண்டே கீதையின் நான்காவது அத்தியாயத்தை மெல்லிய குரலில் ஓதிக்கொண்டிருந்தார். அப்பொழுது என்ன அற்புதம் நடந்ததென்று பார்க்கலாம். நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, நடக்கப் போவது அனைத்தையும் அறிந்த சமர்த்த சாயி நானாவுக்கு கீதையின் அர்த்தத்தை விளக்க வேண்டுமென்று எண்ணம் கொண்டார். கீதையில் ஞான கர்ம சந்நியாச யோகம் என்ற தலைப்பில் அமைந்த நான்காவது அத்தியாயத்தை தமக்குள்ளேயே நானா முணுமுணுத்துக் கொண்டிருந்ததை ஒரு சாக்கு போக்காக உபயோகித்து பாபா அவரை ஒரு கேள்வி கேட்டார். ஓ பார்த்தனே, எல்லா செயல்களும் மொத்தமாக ஞானத்தில் முடிகின்றன என்று முடியும் முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகத்தை முடித்துவிட்டு பணிவுடனும் வணக்கமாகவும் அறிவாயாக என்று ஆரம்பிக்கும் முப்பத்தி நான்காவது ஸ்லோகத்தை நானா தொடர்ந்தார். முப்பத்தி நான்காவது ஸ்லோகத்தில் நானாவின் பாராயணம் நின்றது. ஒரு கேள்வியை கேட்டு நானாவுக்கு போதனை அளிக்க வேண்டுமென்று பாபாவுக்கு தோன்றியது. பாபா கேட்டார், நானா, நீர் என்ன முணுமுணுக்கிறீர்? நீர் மெல்லிய குரலில் ஓதுவதை தெளிவாகவும் உரத்த குரலிலும் ஓதி என் காதுகளுக்கு கேட்குமாறு செய்வீராக. பாபாவின் ஆஞ்ஞையை பிரமாணமாக ஏற்றுக்கொண்டு நானா ஸ்லோகம் முப்பத்தி நாலாவது முழுவதையும் ஒப்பித்தார். அதன் பிறகு அந்த ஸ்லோகத்தின் பொருளை தெளிவாக விவரிக்கும்படி பாபா நானாவை கேட்டார். மிகுந்த வினயத்துடனும் கைகளை கூப்பிக்கொண்டு அந்த ஸ்லோகத்தின் மூலம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ச்சுனனுக்கு என்ன அறிவுரை தந்தார் என்பதை நானா மிக்க மகிழ்ச்சியுடன் விவரித்தார். சாயி நானா உரையாடல் எல்லாருக்கும் நன்கு விளங்குமாறு கீதையிலிருந்து எடுத்து முழு ஸ்லோகத்தை பதம் பதமாக அளிப்போமாக.
ஞானிகளின் மனோதர்மத்தையும் இக்கேள்வியின் சூக்குமத்தையும் ஐயம் திரிபுரவின்றி எல்லாரும் புரிந்து கொள்ளும்படி தத்துவத்தை விளக்கும் முறையை நான் கையாள வேண்டும் என்பதை நன்கு உணர்கிறேன். சமஸ்கிருத மொழி இயல்பாகவே கடினமானது. சாயி பாபாவுக்கு அம்மொழி எப்படி சுலபமாகியது? எப்படி அவ்வளவு நுணுக்கமாக கேள்வியொன்றை கேட்டார்? சாதுக்களின் ஞானம் அளவிடற்கு அரியது என்று எல்லாரும் ஆச்சரியமடைந்தனர். அவர் எப்பொழுது சமஸ்கிருதத்தை அத்தியனம் செய்தார்? கீதையை எப்பொழுது வாசித்தார்? கீதையை கரைத்து குடித்தவரைப் போல் கேள்வி கேட்டாரே. கேட்பவர்களின் தெளிவும் திருப்தியும் அடையுமாறு ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் திருவாய்மொழியான மூல ஸ்லோகத்தை ஓரெழுத்து பிசகாமல் இங்கு அளிக்கிறேன். விளக்குவதற்கு எளிதாக இருக்கும். தத்வித்தி பிரணிபாதேன பரிச்பிரச்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினச தத்வதர்சினக. பணிந்தும் கேட்டும் பணிவிடை செய்தும் நீ அதை அறிக. உண்மையை உணர்ந்த ஞானிகள் உனக்கு அந்த ஞானத்தை உபதேசிப்பார்கள். சுவாமி சித்பாவனந்தர் பொழிப்புரை. இதுவே கீதையின் மூல ஸ்லோகம். கீதைக்கு எத்தனையோ மகான்கள் விரிவுரை எழுதியிருக்கின்றனர். அனைவருமே இந்த ஸ்லோகத்திற்கு வேறுபாடு ஏதுமின்றி ஒரே விதமாக பதவுரை செய்திருக்கின்றனர். நானாவும் கல்வி கேள்விகளில் சிறந்தவர். கீதையின் வியாக்கியானங்கள் பலவற்றை பல ஆண்டுகள் ஆழமாக படித்தவர். ஸ்லோகத்தின் பொருளை பதம் பிரித்து விளக்கினார். ஸ்லோகத்தை செய்யுள் உருவிலிருந்து வசன நடக்கை கவனமாக கொண்டு வந்து மிக்க மரியாதையாகவும் பணிவுடனும் ரசம் ததும்பும் இனிமையான குரலில் அர்த்தம் சொல்ல தயாரானார். நானா சொன்னார், குருவின் பாதங்களில் பணிவுடன் நமஸ்காரம் செய்து அவருடைய சேவையில் வாழ்நாள் முழுவதையும் கழிக்க தயாராகி மரியாதையுடனும் அவரை கேள்வி கேட்பவனுக்கு ஞானிகள் தத்துவ விளக்கத்தை அளிக்கின்றனர். கிருபாமூர்த்தியான ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அன்புடன் கூறியதன் சாராம்சம் என்னவென்றால், குருவை தொழுவதும் குரு சேவையில் ஞானத்தை பெறும் மார்க்கங்களாகும். ஓ அர்ஜுனா, இந்த மார்க்கத்தில் நீ நடந்தால் தத்துவ தரிசனம் பெற்ற ஞானிகள் உனக்கு ஞானம் பெறும் வழியை காட்டுவர். பாபா, நான் புரிந்து கொண்ட அர்த்தம் இதுவே. ஆதிசங்கரர், ஆனந்தகிரி, சங்கரானந்தர், ஸ்ரீதரர், மதுசூதனர், நீலகண்டர் இவர்கள் அனைவரும் தேவனின் உபதேசத்திற்கு இவ்வாறு வியாக்கியானம் செய்திருக்கின்றனர். சமர்த்த சாயி சுலோகத்தின் முதல் அடியின் அர்த்தத்தை சரியென்று ஒப்புக்கொண்டார். இரண்டாவது அடியை பற்றி சாயி என்ன சொன்னார் என்பதை கேளுங்கள். அங்கிருந்த சகோர பட்சிகளான பக்தர்களும் சாயியின் சந்திரவதனத்திலிருந்து பொழிய இருந்த அமிர்தத்தை பருக ஆவென்று வாயை திறந்து கொண்டிருந்தனர். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.